இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
viswasam படம் பார்க்க காசு தராத அப்பாவை பெட்ரோலை ஊத்தி மகன் கொளுத்துன சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரசிகர்களோட பெரும் வரவேற்புக்கு மத்தியில பேட்ட மற்றும் viswasam படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. இதனால நடிகர் அஜித் தரப்பு ரசிகர்கள் எல்லாருமே தியேட்டர்ஸ் முன்னாடி பட்டாசு வெடிச்சும் ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடிட்டு வராங்க. இந்த படத்தோட ஸ்பெஷல் ஷோவை பாக்குறதுக்காகவே ரசிகர்கள் தியேட்டர்ல வெயிட் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில வேலூர் மாவட்டம் காட்பாடியில இருக்க கிளஞ்சூர்ன்ற ஒரு தியேட்டர்ல viswasam படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தை பார்க்கணும்னு பாண்டியன்கிறவரோட மகன் ஆசைப்பட்டிருக்காரு. இவரு தீவிர அஜித் குமார் ஃபேன். இவரோட பேரே அஜித் குமார் தான். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு பல ரசிகர்கள் ஆசைப்படுவாங்க. அதுல இவரும் ஒருத்தர். இதனால viswasam படம் பாக்குறதுக்காக தன்னோட அப்பா கிட்ட பணம் கேட்டிருக்காரு. ஆனா அவர் தரலன்னு சொல்லப்படுது. இதனால ஆதரம் அடைஞ்ச அஜித் குமார் தூங்கிட்டு இருந்த தன்னோட அப்பா மேல பெட்ரோலை ஊத்தி கொளுத்திருக்காரு. உடம்பு ஃபுல்லா தீப்பற்றி எரியிற நிலையில பாண்டியன் அலறி துடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க தீக்காயத்தோட இருக்கிற பாண்டியனை அடுக்கம்பாறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அங்க அவருக்கு டாக்டர்ஸ் தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு வராங்க. இது சம்பந்தமா போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. சினிமா பாக்குறதுக்காக பணம் தராத அப்பாவை மகனை பெட்ரோல் ஊத்தி எரிச்ச சம்பவம் காட்பாடியில பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.